ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விநாயக சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல விநாயகன் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமக. தும்பிக்கை கொண்டவனே தூதாகச் சென்றவனே, நம்பிக்கை கொண்டு நாளுமுனை தொழுகின்றோம். இப்புவியில் எங்களுக்கு வரும் அன்றாட பிரச்சனையை இன்பமுடன் தீர்த்து வைக்க எழுந்தருள்வாய் கற்பகமே. ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். வினை தீர்க்கும் விநாயகன் வெற்றி வேலனுடன் இருக்கையில் நமது வினைகள் எல்லாம் தீர்த்து வைத்து நமக்கு நல்வழி நடத்துவாராக. ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமக. ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமக. ஓம் கிரீம் கம் கணபதியாய நமோ நமக. ஓம் முருகா சரணம். ஓம்.